வணக்கம் வியூவர்ஸ், இது AalayaVasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AalayaVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறது வித்தியாசமான நடராஜர் சிலைகளை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது உத்தரகோசம் மங்கையில இருக்கிற மரகத நடராஜர். பச்சை மரகத கல்லால ஆன சிலை இவர். இவருக்கு திருவாதிரைக்கு முதல் நாள் தான் சந்தன காப்பை களைஞ்சு அபிஷேகம் செய்வாங்க. ரெண்டாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கிற நடராஜர். இவர் பாண்டிய மன்னனுக்காக இடது காலுக்கு பதிலா வலது காலை தூக்கி கால் மாற்றி நடனம் ஆடினாரு. மூணாவது திருச்சி மாவட்டம் திருவாசியில இருக்கிற நடராஜர். இந்த நடராஜரோட காலுக்கு அடியில முயலகன் இல்ல, அதுக்கு பதிலா பாம்பு தான் இருக்கு. நாலாவது திருவாலங்காட்டுல இருக்கிற நடராஜர். இந்த நடராஜர் ஊர்த்துவ தாண்டவ கோலத்துல காலை மேல தூக்குனபடி நடனம் ஆடி இருக்கிறாரு. அஞ்சாவது பிரம்மதேசத்துல இருக்கிற நடராஜர். இவருக்கு பின்னாடி ஓம் வடிவ அமைப்பு இருக்குது. இவர் கல்லுனால செய்யப்பட்ட சிலை. அடுத்து நாம பார்க்க போறது வயலூர் ஆதிநாதர் கோவில்ல இருக்கிற நடராஜர். இவர் கால்களை தூக்குனபடி இல்லாம ரெண்டு கால்களையும் கீழே வச்சபடி தான் காட்சி தராரு. இவர் காலுக்கடியில முயலகனும் இல்லை. இவரை சதுர தாண்டவ நடராஜர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AalayaVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.